வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. காரைக்கால் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் சால்வை அணிவித்து மலர் கொடுத்து வரவேற்றார். காரைக்கால் மாவட்டத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக காரைக்காலுக்கு வருகை தந்திருக்கும் மத்திய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மன்தாவியா அவர்களை புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் சால்வை அணிவித்து மலர் கொத்து கொடுத்து வரவேற்றார். இந்த நிகழ்வின் போது காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ASPS Ravi Prakash, காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா, காரைக்கால் சார்பு ஆட்சியர் பூஜா ஆகியோர் மத்திய அமைச்சர் அவர்களை வரவேற்றனர். ஒப்பந்த ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி நான்காவது நாளாக புதுச்சேரி கல்வித்துறை வளாகத்தில் இரவு பகல் பாராமல் கடும் மழையையும் பணியினையும் பொருட்படுத்தாமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒப்பந்த ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கோரி நான்காவது நாளாக புதுச்சேரி கல்வித்துறை வளாகத்தில் இரவு பகல் பாராது கடும் பணியையும் மழையினையும் பொருட்படுத்தாமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி கல்வித்துறையில் கௌரவ விரிவுரையாளர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பால சேவிகாக்கள் உள்ளிட்ட 292 ஆசிரியர்கள் கடந்த 6 ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். ஒப்பந்த ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி பல்வேறு கட்ட போராட்டங்களையும் நடத்தி வருகின்றனர். அதன்படி கடந்த டிசம்பர் 24ஆம் தேதி மீண்டும் கல்வித்துறை வளாகம் எதிரே ஒப்பந்த ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேச்சுவார்த்தை நடத்திய கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவர் என உத்தரவாதம் அளித்திருந்தார். இதுவரை பணி நிரந்தரம் செய்யவில்லை. இதனை கண்டித்தும் பணி நிரந்தரம் செய்ய கோரியும் ஒப்பந்த ஆசிரியர்கள் கடந்த 4 நாட்களாக இரவு பகல் பாராமல் கடும் பனியிலும் மழையிலும் கல்வித்துறை அலுவலகம் எதிரே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இத்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது.